வுக்குள் பரிசுத்தாவியானவர் அதை நாம் சிந்திக்கலாம் பரிசு வந்த பின்பு பேத செயல்பாடுகள் என்ன பரிசுத்தாவி தாவி வருகிறதுக்கு முன்பாக பேதருடைய செயல்பாடுகள் என்ன பரிசுத்தாவி வர்றதுக்கு முன்னால பத்தி மற்றவங்களுடைய அறிவு என்னன்னா அப்போஸ்லர் நாலு பதிமூன்று பேதரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசு உடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள் பேதனுடைய ஒரு தகுதி இல்லாத தன்மை அங்க எப்படி சொல்லி இருக்குன்னு பாருங்க படிப்பறிவு இல்லாதவன் அடுத்து அவன் யாரு பேதமை உள்ளவன் ஒரு வெகுளித்தனமான ஒரு ஆள் ஒரு பேதமைங்கிறது முட்டாள்னு எடுத்துக்கலாம் பேதைகள் பேதமை ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள் இப் இப்படித்தான் அவனுடைய க தன்மை இருந்தது அடுத்து அவனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சபித்தான் சத்தியமணி நான் மறுதலித்தான் இது அவனுடைய வெளியரங்கமான செயல் அதற்கடுத்து இந்த ஊழியன் வேண்டான்னு சொல்லிட்டு பிடிக்க போயிட்டான் அதுவும் நமக்கு தெரியும் வாசிங்க சபித்தான் சத்தியம் மன்னித்தான் மறுதளித்தான் அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் தொடங்கினான் சபித்தான் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் அடுத்து மருதளித்தான் மூன்று தரம் எழுவத்தி ரெண்டு அவனோ அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதலித்தான் மருதழித்தான் சபித்தான் சத்தியம் பண்ணினான் யோவான சுவிசேஷம் கடைசியில பொழுது அவன் ஊழியத்தை விட்டு விட்டதாக வேதம் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது அவன் மீன் பிடிக்க போய் விட்டான் முதலாவசன் இருபத்தி ஒண்ணு ரெண்டு சீமோன் பேதூவும் திதிமு என்னப்பட்ட தோமாவும் கலிலேய நாட்டிலுள்ள கானாவூரன் ஆகிய நாத்தான் குமாரரும் அவருடைய சீஷரில் வேறு இரண்டு பேரும் கூடி இருக்கும் போது சீமோன் பேத மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்க போகிறேன் என்றான் அதற்கு அவர்கள் நாங்களும் உடனே கூட வருகிறோம் என்றார்கள் போயிட்டான் ஒன்று இல்லாதவன் இரண்டாவது பேதமை உள்ளவன் மூன்றாவது சபித்தவன் நாலாவது சத்தியம் மனிதவன் ஐந்தாவது மறுதளித்தவன் ஆறாவது மீன்பிடிக்கப் போனவன் அதாவது பின்மாற்றத்துக்குள்ள பழைய தொழிலுக்கு போனவன் இதான் அவனுடைய பழைய தன்மை ஏழாவது நேசிக்கும் தன்மையை இழந்து போன ஒரு மனிதன் அதனால தான் இயேசு அவனை பார்த்து என்ன கேட்டாரு இவர்கள் எல்லாரிலும் இனி என்ன அதிகமாய் நேசிக்கிறாய் ஏன் அந்த கொஸ்டின் கேட்குறாரு இருபத்தி ஒன்று பதினஞ்சு அவர்கள் அதிகமா அன்பா இருக்கிறாயா என்றார் அதுக்கு கேள்வி கேள்விக்கு காரணம் என்ன அன்பு இல்ல அன்பு இருந்தா என்ன செய்வான் ரோமர் எட்டாம் அதிகாரம் கடைசியின்படி கிறிஸ்துவின் அன்பு என்ன செய்யும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் அன்புல நிலைத்திருந்தா நமக்குள்ள பிரிவு வராது ஏசுவை விட்டு ஓடி போக முடியாது அப்ப ஏழு தன்மை இல்லை நேசிக்கும் தன்மை இல்லை இது பரிசுத்த ஆவியில் நிரப்பப்படுவதற்கு முன்பாக அவனுடைய காலங்களில நடந்த காரியங்கள் இப்ப பரிசுத்தாவி பெற்ற பின்பு உள்ளது சொல்றேன் பரிசுத்தாவி பெற்ற பின்பு அவனுக்குள்ள நடந்த முக்கியமான காரியம் என்ன பரிசுத்தாவி பெற்ற பின்பு அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரத்தில் அவனுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்குது அபிஷேகம் கிடைச்ச உடனே அவன் தேவனுடைய வார்த்தையை பேசினான் அதான் முக்கியம் பதினாலாம் வசனம் அப்பொழுது பேதிரு பதினோருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய் யூதர்களை எரிசலிங்களா சவுண்ட கூட்டி தேவனுடைய வார்த்தையே பேசினான் பரிசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ள வரும்பொழுது வெறும் அந்நியவாசி வாசி மாத்திரம் அல்ல அவன் வெளியரங்கமாக தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய சுவிசேஷத்தை தேவனுடைய உபதேசத்தை பேசுவான் நமக்கு உபதேசம் பேச வேண்டிய இடத்துல உபதேசம் பேசணும் சுவிசேஷம் பேச வேண்டிய இடத்துல எது பேசணும் சுவிசேஷம் பேசணும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மத்தியில் போய் நம்ம ஆளுங்க சியோனையும் எருசலமையும் பேசுவாங்க அது அங்கே எடுபடாது பூர்ணத்தை பத்தி பேசுவாங்க யார் அவன் ரட்சிக்கவே படல அவன் போய் நம்ம எது பேசக்கூடாது மூணாம் கிளாஸ் பிள்ளைகள்ட்ட போய் நம்ம பிஹெச்டி பத்தி டாக்டரேட்டை பத்தி எம்ஃபில் பத்தி பேசினா மண்டியில் ஏறாது அங்க பேச வேண்டியது சுவிசேஷம் சத்தியத்தை அறிஞ்சவங்க மத்தியில் பேச வேண்டியது என்னது உபதேசம் இங்க நான் பொழுது அவன் அழகா பேசுறான் யோவையில் தீர்க்க தரிசன வசனத்தை எடுத்து அட்டவசமா பேசுறான் பதினாறாம் வசனம் தீர்க்க தரிசியாக யோவையிலால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது உடனே அவங்க சொல்றாங்க பிரசங்கம் முடிச்ச உடனே நாங்க என்ன செய்யணும்னு உடனே அதுக்கும் வசனம் சொல்றான் நீங்க மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்குன்று அனசானம் பெற்று பரிசுத்தாவி பெறுங்க வரத்தை பெற்றுக் கொள்ளுங்க மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகிறவங்களை லட்சித்துக் கொள்ளுங்க அருமையா அவங்களுக்கு சுவிசேஷமும் உபதேசமும் அருமையாக போதிக்கிறான் அபிஷேகம் பெற்ற நாம் இந்த நாட்களில் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை என்ன செய்யணும் பிரசங்கம் பண்ணணும் பேசுறீங்களா தேவன்டைய வார்த்தைய உங்களால் அதை பேச முடியுதா அதுதான் தேவனுடைய திட்டம் அபிஷேகம் பெற்றவங்களை குறித்து முதலாவது தேவன்டைய திட்டம் அதுதான் அப்போ சில நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்போது இருபது கத்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றார் பாவம் என்னும் சிறைச்சாலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து உன்னை அபிஷேகித்ததுக்கு காரணம் நீங்கள் வெளியே போய் ஜீவ வார்த்தைகளை பேச முடியாத இந்த வாரத்தில் பரிசுத்தாவி பெற்றவங்க எத்தனை பேருக்கு நீங்க சுவிசேஷம் சொல்லியிருப்பீங்க எத்தனை பேருக்கு உபதேசம் சொல்லியிருப்பீங்க அபிஷேகத்தினுடைய முதல் செயல் வார்த்தையை வெளிப்படுத்துதல் ரெண்டாவது அப்போசல நடபடிகள் மூணாம் அதிகாரம் ஒரு சப்பானியை அவன் குணமாக்க ஆரம்பித்தான் தேவனுடைய வல்லமை அவனுக்குள்ளே இருந்து சுகமாக்கும் வல்லமை விளங்கிற்று ரெண்டாம் அதி அப்போசலில் மூணாம் அதிகாரம் ஏ ஆறு ஏழு எட்டு அப்பொழுது பேதரு வெள்ளியும் பண்ணும் என்னிடத்தில் இல்லை என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் நசரி நாயகிய இயேசு கிறிஸ்துவி நாமத்தினாலே நீ எழுந்து நடை என்று சொல்லி வலதுகையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான் உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது அபிஷேகம் வரும் பொழுது உனக்குள்ள இருந்து தேவனுடைய வல்லமை வெளிப்படும் அதான் ரொம்ப முக்கியம் அபிஷேகம் வரும்போது அந்த சக்தி ஜனங்களை குணமாக்கும் வல்லமை விளங்க ஆரம்பிக்கும் வெளியரங்கமான அற்புதங்கள் நடக்கும் அப்போ சில நான்கு பதினாறு இந்த மனுஷரை நாம் என்ன செய்யலாம் எருசலேமில் வாசம் பண்ணுகிற எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி வெளியரங்கமான அற்புதம் இவர்களால் செய்யப்பட்டதே பாத்தீங்களா அபிஷேகம் வரும் பொழுது உனக்குள்ள இருந்து தேவனுடைய வல்லமை வெளிப்படணும் அபிஷேகத்தினுடைய செயலே அதுதான் அற்புதங்களை செய்யும் சக்தி நமக்குள்ள இல்லைன்னு சொன்னா அபிஷேகம் டம்மியா இருக்குன்னு அர்த்தம் இன்னும் அதிகமா சொல்ல போனா அப்போ சொல்ற ஐந்து பதினைந்து பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதிர நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படம் பிடிக்க அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள் எப்படி இருக்கும் பாத்தீங்களா தேவனுடைய வல்லமையை சுமந்து திரிகிற ஒரு பாத்திரங்களாக மாறினார்கள் அதான் முக்கியம் ஆவிக்குரிய ஜீவி வந்துட்ட பிறகு நம்ம அபிஷேகத்துல சும்மா இல்ல அபிஷேகத்துல நிரம்பும் சுகமாக்கும் வல்லமை அற்புதங்களை செய்யும் சக்தி இதெல்லாம் நடக்கும் தானவே நடக்கும் நடக்கணும் நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஜீவனை நாம் பெற்று இருக்கிறோம் உலகத்தில் இருக்கிறவங்களையும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர்னா சண்டை போடுறதுல்ல உனக்குள்ள இருந்து அற்புதங்களை செய்யக்கூடிய பெரியவர் இருக்கிறார் உனக்குள்ள பெரிய காரியங்கள் நடக்கும் மூன்றாவது அவனை அழைக்கும் போது கத்து சொன்னாரு நீ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு நான் உன்னை எப்படி மாத்த போறேன் ஆ எப்படி மாத்த போறேன் மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றப் போறேன் ஒரு கால் நீங்க அப்போ சில நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரத்தை வேகமாக படிச்சா அஞ்சு நிமிஷம் கூட படிக்க வேணாம் ஒரு நிமிஷத்துல கூட படிக்கலாம் டக்க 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 ஆனா இவன் நிறுத்தி அழகா இந்த யோவேல் தெற்கு தசன புஸ்தகம் இதெல்லாம் அழகாக பிரசங்கம் முடிச்சு போகும்போது அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று அவனுடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள்

இப்போ இவன் போய் யாரையும் வலைய போட்டு பிடிச்சுக்கிட்டு வாங்க வாங்க பிரதர் சிஸ்டர் வாங்க அப்படிலாம் கூப்பிட்டு வரல வல்லமை வெளிப்படும் பொழுது தானே ஏதாவது பலாப்பழத்துக்கு ஈ என்ன செய்ய வேண்டியது இல்ல வா வா கூப்பிட வேண்டிய இல்ல பலாப்பழத்தை ஓபன் பண்ண போது யாரு வந்துருவா நமக்குள்ள சரியான பரிசுத்தாவின் வல்லமை இருந்தால் ஒன்று நாம் தேவனுடைய வார்த்தையை பேசுவோம் ரெண்டாவது தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவோம் மூன்றாவது ஜனங்களை பிடிக்கக்கூடியவர்களாய் மாறுவோம் நான்காவது ஆரம்பத்துல ஒரு பெண் வந்து நீ அவனோடு கூட இருந்தாய் அந்த மனிதனோடு கூட இருந்தாய் அப்படின்னு அந்த மனுஷனே நான் அறியன் ஆனா இப்போ அபிஷேகம் பெற்ற பிறகு இந்த பயம் ஓடிய போச்சு அப்போ சில நாலாம் அதிகாரம் பதினெட்டு பதினேழு பதினெட்டு ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை அழைத்து நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் பேதரும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்திரமாக தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள் நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்க கூடாது என்றார்கள் இப்ப சொல்றோம் அது எப்படிங்க நாங்க நிறுத்த முடியும் நான் தேவனுக்கு செவி கொடுக்கறதா மனுஷனுக்கு செவி கொடுக்கறதா எது கரெக்ட் கண்டவைகளையும் கேட்டவங்களையும் நான் கட்டாயம் என்ன செய்வேன் பேசுவேன் பயம் போயிடுச்சு பூரண அன்பு ஆ அபிஷேகம் வந்து அன்பு அபிஷேகத்துக்கு இன்னொரு பேர் என்னது அன்பு சரிதானா ரோமர் ஐந்தாம் அதிகாரம் மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவன் வசிங்க ஐந்து ஐந்து மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அப்ப பரிசுத்த ஆவிங்கிறது என்னது தேவ அன்பு அன்பு உள்ள வந்த பிறகு மனுஷ பயம் சுத்தமா போயிடுச்சு அப்ப இயேசுக்காக அடிக்கப்படுறதுக்கு ரெடியா ரெடி அடி வாங்கிக்கிறேன் சில தொங்குறதுக்கு ரெடியா ரெடி அடி வாங்கிக்கிறேன் எதுக்குனாலும் அவன் ரெடியா வந்த நிலவரத்துக்கு வந்தாச்சு காரணம் என்னன்னா பயம் போய்விட்டது ஒன்று அபிஷேகம் பெற்ற மனுஷன் தேவனுடைய வார்த்தையை பேசுவான் ரெண்டாவது அவனுக்குள்ளே இருந்து தேவனுடைய வல்லமை விளங்க வேண்டும் மூன்றாவது அவன் மனிதனை பிடிப்பான் நான்காவது அவனுக்கு தைரியம் வந்துடும் பயம் போயிடும் அதான் நான் அப்போது சொல்கிற நாலாம் அதிகாரம் பதிமூணு தேதி யோவான்னு பேசுகிற தைரியத்தை யார் தைரியம் இப்போ அவங்களுக்குள்ள தைரியம் வந்துடுச்சு ரோமர் சாரி எப்ரே மிகுந்த பலனுக்கு எதுவான உங்களுடைய தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் பத்து முப்பத்தி ஐந்து ஆகையால் மிகுந்த பலனுக்கு எதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் ஒரு அபிஷேகம் பெற்றவனுக்கு தைரியம் தான் முக்கியம் பவுல்டா இறங்கி அடிக்கலாம் என்னனாலும் செய்யுங்க அந்த விதமான ஒரு சத்தியத்துல ஒரு தைரியம் வந்தது அடுத்து அவனுக்குள்ள இருந்த வல்லமை அவனை ஜப உருவாக்கிடுச்சு அபிஷேகம் வந்து அவனை ஜப வீரனாய் மாற்றி ஒன்று அப்போ நடபடிகள் நடவடிக்கைகள் மூணாம் அதிகாரம் முதலாம் வசனம் ஜப வேலையாகி ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதரும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள் ஜபாலயத்துல எதுக்கு போனாங்க தேவாலயத்துக்கு எதுக்கு போனாங்க ஜவுமனபடி இப்ப ஜப ஆவி தூண்டி அவன் போறான் பரப்டு பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதிரு ஆனாவனி நேரத்திலே ஜபம் அண்ணுபடி மேல் வீட்டில் ஏறினான் ஜப வேலைங்கிறது ஒன்பதாம் மணி நேரம் அது நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சோம் அப்போ சொல்ல மூணு ஒண்ணுல ஆனா இப்போ தனக்கு கிடைச்ச நேரத்துல இப்ப ஜபம் பண்றான் ரெண்டு ஜெபம் இருக்கு சபையில ஒரு ஜெப குறிய ஒரு டைம் இருக்கு அது ஜெப நேரம் இது போக உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் நீங்க என்ன செய்யணும் ஜெபிக்கணும் நீங்க அப்போ சில பத்தாம் அதிகாரத்தில் படிச்சு பாத்தீங்கன்னா பசிக்குது அவனுக்கு அவங்க போஜனத்தை ரெடி பண்றாங்க இந்த கேப்புக்குள்ள போய் அவன் என்ன செய்யறான் ஜெபம் பண்றான் வாசிங்க அப்படி அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான் அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து இப்போ என்ன அவன் எங்க போறான் ஜெபிக்க போறான் அதனால நமக்கு இந்த நாட்களில் அபிஷேகத்துல இருக்கிற மனுஷனுக்கு யாரும் சொல்லி தர வேண்டியது அவன் ஆட்டோமேட்டிக்கா எங்க போயிடுவான் தேவ போயிடுவான் அபிஷேகம் அவனை லீட் பண்ணும் ஒரு அரை மணி நேரம் டைம் கிடைக்கணும் சோத்திரம் சோத்திரம் யாரும் பாக்கலையா யாரும் இல்லையா டிஸ்டர்ப் இல்லையா பிள்ளைங்க இல்லையா புருஷன் போயாச்சா ரைட்டு சௌத்திரம் மண்ணு அரை போட்டு தேவசமுத்தில் கொஞ்ச நேரம் ஜபிச்சிடலாம் அப்படி ஒரு பிரேயர் லைஃப் தானாவே அபிஷேகத்தில் உண்டு அடுத்ததாக சும்மா வெறும் வெட்டு ஜபம் கிடையாது ஒரு சாதாரண ஜபம் கிடையாது ஜபத்துக்கு அவனுக்கு பதில் உண்டு ஜப வேலையில் அங்கே போனால் அற்புதம் நடந்துச்சு இங்கே ஜபம் பண்ணால் என்ன கிடைச்சது மறுபடியும் எந்த வசனம் அவன் தரிசனம் அடைந்தான் இல்லாவிட்டா ஞான திருஷ்டி அடைந்தான் அவன் அவர் அதற்கு அவர்கள் ஆயத்த மன்னுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல சிந்தனை பண்ணி ஒரு தரிசனம் அபிஷேகத்துல இருக்கிற மனுஷனுக்கு வெறும் ஜபம் மட்டுமல்ல ஜபத்திலேயே கத்திர வெளிப்பாடுகளை கொடுக்கிறார் ஒரு தரிசனம் கொடுக்கிறார் ஒரு ஞான திருஷ்டி கொடுக்கிறார் ஒரு வெளிப்பாடு கொடுக்கிறார் ஒரு வாக்கு தத்துவம் கொடுக்கிறார் ஒரு அக்னியை கொடுக்கிறார் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார் இருந்து சும்மா போறது இல்ல அபிஷேகம் வந்து ஒரு நிறைவான ஜீவன் பரிபூர்ண ஜீவன் அது இருக்கிற பிதாவினுடைய இல்லாவிட்ட குமாரனுடைய எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தக்கூடியவர் திருத்துவத்தில் ஒரு மூன்றாவது நபர் அவர் இல்லாம புதிய ஏற்பாட்டு சபை கிடையாது அதனால தான் பைபிள் சொல்லி இருக்கிறது ஆவி என்னும் ஆவி என்னும் அடுத்து மீட்கப்படும் நீங்கள் பெற்ற முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவி ஒரு மனுஷன் மீட்கப்படணும் மீட்கப்பட முடியாது அது ஒரு சீல் பரலோகத்தின் சீல் அந்த சீல் இல்லாமல் சும்மா கடந்துகிட்டு நம்ம கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிடக்கூடாது போலி முத்திரைகளை வாங்கி தரிச்சிடக்கூடாது அபிஷேகம் இல்லைன்னா பேத வந்து ஜெபிச்சான்னு அபிஷேகம் தானா இறங்கும் ஞானசானம் எடுத்தா மட்டும் போது அது அப்போ சில நடவடிக்கைகள் நீங்க பாத்தீங்கன்னா எட்டாம் அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு பதினேழு இவர்கள் வந்த பொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கத்தராகி இயேசுவி நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ளும்படி அவர்களுக்காக ஜபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள் அப்பொழுது அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள் மட்டும் போதாது அபிஷேகம் இல்லாம வண்டி ஓடாது வெறும் காரை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு டீசல் ஊற்றாம இருந்தால் ஆயிரும் அதுதான் எரிபொருள் ஜீவனே அதுதான் அப்போ சில நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்தில் இதே பேதுரு வந்து கை வச்ச உடனே அங்க எட்டாம் அதிகாரத்தில் அபிஷேகம் கிடைச்சது பத்தாம் அதிகாரம் கடைசியில நாற்பத்தி நாற்பத்தி நாப்பத்தி நாலுல இருந்து வாசிங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த வார்த்தைகளை பேதர் பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் அவர்கள் பல பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதரோடே கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்கும் போது பரிசுத்த ஆவியின் வரம் பிரஜாதிகள் மேலும் பொழிந்தரப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள் பல பாஷைகளை அவர்கள் பேசினார்கள் அதை வந்து உடனே கொஸ்டின் ஆயிடுச்சு இது சரியா தப்பான்னு உடனே அப்போ பதினொன்னு பதினஞ்சுல அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்ம இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார் ஆவியானவர் அவர் ஆள் உள்ளவர் அது ஆவின ஒரு ஸ்பிரிட் காத்து நினைச்சிட கூடாது பரிசுத்த ஆவியானவர் திருத்துவத்துல மூன்றாவது நபர் அதனால இது தரிசனம் அடுத்து பரிசுத்தாவி பெற்றவன் ஜெபித்தா ஜட்ஜ்மெண்ட் உண்டாகும் அபிஷேகத்தில் நிரம்பி நீங்க ஒரு ஜவம் வண்டிங்கன்னா முடிஞ்சு போன அவன் கதை முடிஞ்சு போன கேஸ் அப்போ சில நடவடிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இருபதுல இருந்து வாசிங்க பேதரு அவனை நோக்கி தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவுது உன் இருதயம் தேவனுக்கு உன்பாக செம்மையா இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனந்திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக் ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம் நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான் எப்படி ஒருத்தனுடைய லைஃப் உடனே வெளியாகுது அவன லைஃப் அப்படி சொல்றான் நீ இப்படி இப்படிதான் இருக்க அபிஷேகத்துல நிறைஞ்சி சொல்றான் அவன் மிரண்டு போயிட்டான் அடுத்த வசனம்

ஆனால் இங்கே சொன்னா நீ கசப்பான பிச்சில் அகப்பட்டிருக்கிறதா நான் உன்னை குறித்து காண்கிறேன் அதனுடைய சரியான அர்த்தம் ஒன்று அவனுக்கு நியாய திருப்பு ரெண்டாவது ஆத்மா அவனுடைய நிலவரத்தை அறியக்கூடிய சக்தி பரிசுத்தாவிலே வந்தது ஒருத்தனுடைய கேரக்டர் என்ன அவன் ஸ்டேட்டஸ் என்ன அவன் மைண்ட் என்னங்கிறத ஆவியானவர் அவனுக்கு அப்படியே வெளிப்படுத்தினார் சரி பரிசுத்தாவியில் நிறைஞ்சிட்டு இருக்கோமே இத்தனை வருஷமா நமக்குள்ள இந்த ஏழு காரியங்கள் வந்துருச்சா தேவனுடைய வார்த்தையை பேசுகிறோமா கத்தடைய வல்லமே வெளிப்படுத்துகிறோமா எத்தனை ஆத்மாக்களை பிடிச்சிருப்போம் எவ்வளவு அபிஷேகத்தில் நமக்கு தைரியம் கிடச்சிருக்கோம் எவ்வளவு ஜபஜீவியம் வந்திருக்கோம் எவ்வளவு தரிசனங்கள் வெளிப்பாடு கிடச்சிருக்கோம் எத்தனை சத்ருத்துவத்துக்களை நாம் நியாயம் திருத்திருப்போம் அபிஷேகத்தில் அபிஷேகத்தில் நிறைஞ்சு நீங்கள் ஜெபிச்சிட்டிங்கன்னா போதும் அந்த சத்ரு தொலைஞ்சான் விசாசு செய்வனெல்லாம் ஓடி அழிஞ்சு போய்டு எல்லாரும் கண்களை ஓடுவோம் கொஞ்ச நேரம் டைம் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி மறுதளித்து சபித்து சத்தியம் பண்ணி மீன்பிடிக்க போய் நேசிக்கும் தன்மை அற்றவனாக ஒரு அறிவும் இல்லாம பேதமையான மனிதனை இந்த அபிஷேகம் எவ்வளவு வல்லமில்லவனாய் மாற்றிட்டு கட்டாவே அதே அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது என்னை இந்த பேதைய வாழ்வை மாற்றி தந்த அதே சக்தி எனக்குள்ளும் அழுகை செய்ய முடியாத ஒரு விஷய ஒப்பு கொடுக்கிறேன் கண்களை நிலைமூடுவோம் கொஞ்ச நேரம் தான் முடிஞ்ச முழங்கல் போடுங்க உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்கு ஆனா அதில் செயல்திறனை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்களா இல்ல முடக்கிட்டீங்களான்னு தெரியல உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய வியாதி உங்களுடைய போராட்டம் உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய நெருக்கங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறதான சுயம் இப்படிப்பட்ட போராட்டங்கள் பிரச்சனைகள்லயே நீங்க சிக்கி தேவனுடைய வல்லமையை செயலற்று போக வைத்து விட்டீர்கள் அதெல்லாம் ஒதுக்கி வைங்க கத்தர் அதெல்லாம் பார்த்துக் கொள்வார் கொஞ்ச நேரம் கத்திய ஆவி வந்த பொழுது அவனுக்குள்ளே வந்த அந்த பாருங்கள் அவனுக்குள்ளே ஆவியை பாருங்கள் இருந்த தைரியத்தை பாருங்கள் அவன் மூலமா ஆத்மாக்கள் பிடிக்கப்பட்டதை பாருங்கள் அவனுடைய நிழலில் இருந்த தேவனுடைய வல்லமையை பாருங்கள் அவனுடைய வார்த்தையில் இருந்த தேவனுடைய நியாயத்திற்கின் சக்தியை பாருங்கள் கதாவே எனக்குள்ளும் அதே அபிஷேகம் மாறாத அபிஷேகம் அது முதலாம் நூற்றாண்டில் அனுப்பப்பட்டது இது கடைசி நூற்றாண்டில் நமக்கு அது அதிகமாய் தேவை பேதுருவை மறுதளித்து சபித்து சத்தியம் மீன்பிடிக்க போனவனை தேடி வந்து அபிஷேகித்து இவ்வளவு மகிமையான காரியங்களை செய்யக்கூடுமானால் முழங்கால் படியிட்டு உடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் எனக்குள்ளே இந்த பரிசு தாவியின் ஜீவன் பரிபூர்ணமாய ஆளுகை செய்யட்டும் அலூயா கேளுங்கள் போராடுங்கள் தேவனை நோக்கி அபயமிடுங்கள் ஆவியானவருடமே முடி சூட்டட்டும் அலூயா ஆமை நான் ஏன் பேரினுடைய ரெண்டு தன்மையும் சொன்னேன்னு சொன்னா நீங்க எந்த நிலவரத்தில் இருந்தாலும் சரி இந்த அபிஷேகம் உங்களை அந்த அளவு உயர்த்த முடியும் மாற்ற முடியுங்கிறதுக்கு தான் இது சொன்னேன் சபிச்ச மனிதனை தைரியமுள்ளவனாய் மாற்றி நிறுத்த வைத்தார் மறுதளிச்சு ஓடின மனுஷனை நின்று கத்தருக்காக அடிபட வைத்தார் ஒரு ஜபமே இல்லாத ஒரு மனுஷனை கெச்சமனே தோட்டத்துல போய் முகம் குப்பர் விழுந்து இயேசு ஜபிக்கும் பொழுது ஜபமே இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்த மனுஷனை ஜப கத்தர் மாற்றினார் அது எப்படி மாற்றப்பட்டது பரிசுத்தாவின் வல்லமை அதுதான் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் தான் நமக்கு டைம் உங்களுக்கு இந்த எதுல எது தேவையோ எது குறைவா இருக்கோ அது அபிஷேகத்தில் கேட்டு நிரப்பிக் கொள்ளுங்கள் வாய திறங்க முழங்கால போடுங்க போராடுங்க ஜபம் தரிசனம் பயமற்ற தன்மை சத்துருவை கடிந்து கொள்ளுதல் ஹல லூயா ஹலே லூயா ஹலே லுயா ஹலே லூயா அமேன் அமேன் அபிஷேகம் வரட்டும் நீ மனிதனை பிடிக்கிறவனாய் மாறுவாய் உன் வாயில் ஜீவ வார்த்தையை வைக்கட்டும் வல்லமை விளங்கும் பெட்டியாய் ஆய் மாறுவாயாக ஒரு இறங்கட்டும் டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க நீங்க ஒரே ஜபம் கத்தாவே பரிசுத்தாவின் நிறைவில் உள்ள ஜபம் எனக்கு தேவை உள்ள தரிசனம் எனக்கு தேவை பரிசுத்தாவின் நிறைவில் உள்ள தைரியம் எனக்கு தேவை பரிசுத்தாவின் உள்ள ஆத்மாக்களை பிடிக்கும் தன்மை எனக்கு தேவை பரிசுத்தாவின் நிறைவில் உள்ள வார்த்தைகள் பேசக்கூடிய வல்லமை எனக்கு தேவை பரிசுத்தாவின் நிறைவில் உள்ள சக்தி அற்புதங்களை வெளிப்படுத்தும் சக்தி எனக்கு தேவை பரிசுத்தாவியிலே எனக்கு கிடைக்க வேண்டிய வெளிப்படுத்தல் எனக்கு தேவை ஒவ்வொரு மனுஷனை குறித்து தெய்வீகத்தை குறித்து எனக்கு ஒரு வினைப்படுத்தல் தேவை இது மட்டும்தான் உங்க ஜபமா இருக்கணும் வேற எதையும் நீங்க சிந்திக்கவே கூடாது இந்த இதே பாயிண்ட்ல நில்லுங்க கத்தர் உங்களுக்கு ஒரு நிறைவை தருவார் ஆமா உன் வாயை விரிவாய் தர கத்தரவை நன்மையினால் நிறப்பட்டோம் வேற எந்த பிரேயர் வேண்டாம் என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆளும்